ரிஷபராசி ராகு கேது பெயர்ச்சி வருது. அப்போ ரிஷபராசியினருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் இனி ராசிக்கு 10ஆம் இடமான கும்பத்துக்கு வர்றார். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடமான கன்னியில இருந்த கேது பகவான் இனி ராசிக்கு 4ஆம் இடமான சிம்மத்துக்கு வருகிறார். ஏற்கனவே குரு உங்கள் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அதே மாதிரி சனி பகவானும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ ராகு பகவானும் உங்கள் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டாரு. அதே மாதிரி கேது பகவானும் பாக்கியஸ்தானத்துல வந்திருக்கிறது. உங்க காட்டுல அடமழைன்னு சொன்னோம்னா அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. 10ல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சொல் உண்டு. இப்போ உங்கள் ராசிக்கு 10ல ராகுவே வந்து அமர்கிறார். பணம் பல வகையிலும் உங்களை வந்து சேரும். தொழிலில் பல பிரான்ச்சஸ் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிநாடு என்று தொழில் பல வகைகளில் விருத்தி அடையும். தந்தைக்கு உயர்வு, மூத்த சகோதரருக்கு சகோதரிக்கு உயர்வு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், மறைமுக பண உறவு ஏற்படும். தொழில் மூலம் நிறைந்த லாபம் உண்டு. குடும்பத்துடன் உல்லாசமாக வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க ஜாலியாக போயிட்டு வரலாம். ஓரிடத்தில் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள நேரம் இது. சும்மா கொஞ்சம் அசம்பந்தமாக அப்படியே மெதுவாக இருந்து வேலை பார்க்குறவங்க கூட இப்போ பரபரான வேலை பார்க்கக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். அலைந்து திரிந்து சம்பாதிப்பீர்கள் இவ்வளோ நாள் வரைக்கும். ஏன்னா ஸ்திர ராசி இல்லையா நீங்கள், அப்படிங்கிறப்ப இருந்த இடத்துல இருந்து வரும்னு இருந்ததை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ ஓடி ஓடி சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் கிளம்புவீங்க. தந்தையின் பொருளாதாரம் உயர்வதால் தந்தை உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் கேட்காமலே கொடுப்பதற்கு வாய்ப்பும் உண்டு. தந்தைக்கு மேன்மை, அதே போல தந்தையால் உங்களுக்கும் மேன்மை. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. சுபகாரியம்னா பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கு பார்க்குறீங்கன்னா திருமணம் இருக்கலாம். பேரம்பேத்தி வரணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா பேரம்பேத்தி பிறக்கக்கூடிய காலமாக இருக்கலாம். அல்லது பெண் குழந்தைகள் பெரிய பிள்ளையாராங்க வைக்கிறாங்கங்கிற மாதிரின்னா அதுவும் வீட்டில் சந்தோஷமா எல்லாருமா சேர்ந்து ஒரு சுபகாரியம் நடத்துவோம் இல்லையா, அதற்கு உண்டானதாக இருக்கலாம். அல்லது குழந்தைகளுக்கு மொட்டை போடுறோம் வைக்கிறோம், காது குத்துறோம், இந்த மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்டது. அல்லது பிள்ளைகளுக்கு வேணுங்கிற ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி உங்களுடைய வருங்கால சந்ததியருக்கு வேணுங்கிறத எல்லாத்தையும் நீங்க செய்யக்கூடிய பாக்கியம் இப்போ உங்களுக்கு ஏற்படும். காலி நிலங்கள், விளை நிலங்கள் வாங்கினால் நீள் வடிவத்துல உங்களுக்கு கிடைக்கும். பழைய வீட்டை வாங்கி கூட நீங்க புதுப்பிச்சு கட்டலாம்.
தாயின் உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க அக்கறை வச்சுக்கணும். பேச்சால் குடும்பத்துல பிரச்சனை ஏற்படாம பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் கவனத்துடன் பேசுங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், மேடை பேச்சாளர்கள் பேசும்போது ரொம்ப கவனத்துடன் யாரையும் காயப்படுத்திடாம இதை நம்ம பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு யோசித்து கொஞ்சம் பேசுங்க. எதிரிகள் என்பதே இல்லாத நிலை உள்ள காலமாக இது இருக்க போகுது. அதனால உங்கள் உழைப்புக்கேற்ற பலனும் உழைப்புக்கேற்ற வெற்றியும் தானாகவே வந்து சேரும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அதே மாதிரி யாருக்கும் கேரண்டி நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுக்காதீங்க. வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடா இருந்துக்கோங்க. பேங்க் வட்டி கொடுத்து வாங்குறது, மருத்துவர், மருத்துவ தொழில், இயற்கை மருத்துவம், சித்தா, யுனானி, இந்த மாதிரி பலவிதமான மருத்துவத்துறை இருக்குது இல்லையா, அது சம்பந்தப்பட்ட துறைகள் உள்ளவங்க, அப்புறம் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, ஃபர்டிலைசர், சின்ன திரை, பெரிய திரை, அப்புறம் விமானம், ஏர்ஃபோர்ஸ், அப்புறம் ராக்கெட், விண்வெளி ஆராய்ச்சி, அப்புறம் ஆராய்ச்சி கூடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், கேஸ் ஏஜென்சி, அப்புறம் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் ஏஐ தொழில்நுட்பம், அப்புறம் கம்ப்யூட்டர் ப்ராடக்ட்ஸ் அது வச்சு விற்பனை பண்ணக்கூடியவர்கள், அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி, அப்புறம் தங்க பஸ்பம், வெள்ளி பஸ்பம், இந்த மாதிரி பஸ்பங்கள் செய்யக்கூடிய அந்த மருத்துவர்கள், அல்ல அதாவது அது என்ன சித்தாவில் வரும், அந்த சித்தா சம்மந்தப்பட்ட இதை செய்யக்கூடியவர்களுக்கு உயர்வு. அதே போல் சுரங்க தொழில், தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்படுதல் அல்லது தங்கம் கண்டுபிடிக்கப்படுதல், எரிவாயு கண்டுபிடிக்கப்படுதல், கோவில் புனரமைத்தல், கோயில் கும்பாபிஷேகம் செய்தல், கோவில் நிலங்கள் கண்டறியப்படுதல். இவ்வளோ நாள் வரைக்கும் வேற யாரோட ஆக்கிரமிப்பால இருந்த இடங்கள் கூட கோவில் நிலம்னு கண்டறியப்படலாம். அதே போல உங்களுடைய நிலம் கோவில் நிலமாக இருந்துச்சுன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். வேற்று மொழி கற்பித்தல் அல்லது வேற்று மொழியை நீங்க கத்துக்கலாம். நீச தொழில், மீன்பிடி தொழில். நீச தொழில் அப்படின்னம்னா நம்ம கசாப்பு கடை அந்த மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதைத்தான் நம்ம அதை அப்படி சொல்றது. மீன்பிடி தொழில், அப்புறம் அகழ்வாராய்ச்சி, உப்பு வணிகம், அப்போ உப்பளம் வச்சிருக்கிறவங்க, அப்புறம் முத்து வணிகம், இராணுவம், போலீஸ், டாக்டர், மருத்துவ கண்டுபிடிப்புகள், விண்வெளி கண்டுபிடிப்புகள், கேஸ் கம்பெனிஸ், அப்புறம் எரிவாயு சம்பந்தமான கம்பெனிஸ் அல்லது ஃபேக்ட்ரிஸ், அப்புறம் புதைபொருள் ஆராய்ச்சி, இப்படி எல்லாமே பெரிய பெரிய விஷயங்களாக ஒரு சாதாரணமாக இது நடக்கக்கூடிய விஷயங்களாக ஈஸியாக கண்டுபிடிக்கப்பட்டு உயர்வடையும். எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய், நெய் போன்றவற்றை கொண்டு உணவுப் பொருள் செய்யக்கூடியது, ஸ்வீட்ஸ் இதெல்லாம் செய்யக்கூடியது. அப்புறம் மருந்து பொருள் செய்யக்கூடியவர்கள், அதாவது ஃபார்மா இண்டஸ்ட்ரி அந்த இது. அப்புறம் எலக்ட்ரிக்கல் வண்டி வாகனங்கள், டூ வீலரில் எலக்ட்ரிக் வண்டி, த்ரீ வீலர், இப்போ டூ வீலர் வந்துருச்சு, ஆட்டோ வந்துருச்சு, இது மாதிரி அந்த எலக்ட்ரிக் சம்பந்தமான கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படுறது. அப்புறம் சிறு தொழில்களும் பெரு தொழில்களாக மாறக்கூடிய நிலைமையும் இதுதான். இராணுவம், submarine, air force, sea force இப்படி போன்றவற்றில் கூட புது புது யுக்திகளை கையாண்டு புது விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படும். மொத்தத்தில் ரிஷபராசினருக்கு இந்த வருஷம் மிகச்சிறந்த ஆதாயம் தரும் ஆண்டாகவே இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் இயன்றதை செய்யுங்க. பெண்களாக இருந்தாலும் தன் தாய் வீட்டு குலதெய்வத்துக்கும் உங்களால் இயன்றதை செய்யுங்க. ஏன்னா உங்களை படைத்தது உங்கள் தகப்பன் வழி குலதெய்வம் தானே. அதனால அந்த குலதெய்வத்தை மறப்பது நியாயமே இல்லை. கணவர் வழி குலதெய்வத்துக்கும் முன்னுரிமை கொடுங்க. அதே போல நீங்க பிறந்த இடத்து குலதெய்வத்துக்கும் கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து உங்களால் இயன்றதை கோயிலுக்கு செய்யுங்க. காணிக்கையாக கொடுக்கலாம், அல்ல கோயில்களை விருத்தி அடைகிறதுக்கு ஏதாவது நீங்க செய்யலாம். செய்ய செய்ய உங்களுடைய பிள்ளை செல்வங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருப்பாங்க. பிள்ளைகள் புத்திசாலிகள் அப்படின்னு உங்களுக்கு பெயர் எடுக்கக்கூடிய நேரம். இப்போ நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்றதா இருந்ததுன்னா, சிவகாசியில் உள்ள பத்ரகாளியம்மனை வெள்ளிக்கிழமைகள்ல வணங்குங்க. அதே மாதிரி மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட உங்களுடைய வளம் பல மடங்காக உயரும். சரியா?